பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை கைவிடவும் மதுரை கப்பலூர் சுங்கச்சாவடியை அப்புறப்படுத்தவும் வலியுறுத்தி அந்தந்த கிராமங்களில் நடந்த கிராம சபை கூட்டங்களில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சென்னையின் இரண்டாவது பசுமை வெளி விமான நிலையமானது காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர் பகுதியிலே 13 கிராமங்களை உள்ளடக்கி 4700 ஏக்கர் நிலத்தில் அமைக்கப்படுகிறது. இதனால் தங்களது விளை நிலங்கள் கையகப்படுத்தப்படுவதை எதிர்த்து விமான நிலைய திட்டத்தை கைவிட வலியுறுத்தி ஏகனாபுரம் கிராம சபை கூட்டத்தில் இன்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
ஏற்கனவே நடைபெற்ற கிராம சபை கூட்டங்களில் 7 முறை நாங்கள் அந்த திட்டத்தை கைவிடக் கோரி தீர்மானத்தை, அந்த திட்டத்தை எதிர்த்து கைவிடக் கோரி தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறோம். ஒரு 6 கிராம சபை கூட்டங்களை புறக்கணித்திருக்கிறோம். இருந்தாலும் கூட இந்த மாநில அரசு செவிசாய்க்க மறுக்கிறது. இருந்தாலும் நாங்கள் அந்த வைராகியத்தோடு மீண்டும் ஒரு முறை எங்களுடைய அந்த கோரிக்கையை வலு சேர்க்கும் விதமாக கிராம சபையினுடைய அதிகாரம் வலுமிக்க அதிகாரம் என்பதை அகில இந்திய அளவில் தெரிவிக்கும் விதமாக 8வது முறையாக இந்த பரந்தூர் பசுமை விமான திட்டத்தை கைவிட மாநில அரசு முன்வர வேண்டும் என்று வலியுறுத்தி தீர்மானத்தை இயற்றியிருக்கிறோம்.
மதுரை திருமங்கலம் பகுதியில் 6 ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் கப்பலூர் சுங்கச்சாவடி இடமாற்ற கோரி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மரவன்குளம், கரிசல்பட்டி, உச்சப்பட்டி, மேலக்கோட்டை உள்ளிட்ட 6 ஊராட்சி கிராம சபை கூட்டங்களில் கப்பலூர் சுங்கச்சாவடியை அகற்றக் கோரி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஸ்ரீரங்கம் தொகுதிக்கு உட்பட்ட அதவத்தூர் ஊராட்சியை திருச்சி மாநகராட்சியோடு இணைக்கக்கூடாது என்று வலியுறுத்தி தொடர்ந்து பலதரப்பட்ட போராட்டங்களை அப்பகுதி மக்கள் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் இன்று நடந்த கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்த கிராமத்தினர் வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றி திருச்சி மாநகராட்சியோடு தங்களது ஊராட்சியை இணைக்க எதிர்ப்பு தெரிவித்தனர்.
வட்டாட்சியர் தான் ஏற்கனவே கோரிக்கை மனு கொடுத்துருக்காரு. நாங்கள் அதவத்தூரை சேர்க்கலைன்னு சொல்லிட்டு திரும்ப இப்போ அறிவிப்பு செஞ்சுருக்காங்க. அதை தான் இப்போ வட்டாட்சியர் நீங்கள் மாவட்ட ஆட்சியர் மூலியமாக எழுத்துப்பூர்வமாக கொடுங்க, எங்கள் இதை சேர்க்கலைன்னு சொல்லியிருக்கோம். மாவட்ட ஆட்சித்தலைவரும் திட்ட இயக்குனரும் வந்து வாக்குறுதி கொடுக்கட்டும். இதெல்லாம் நாங்கள் பொழுதுபோக்காக பேசிக்கிட்டு இருக்கல. மந்திரிக்கு எங்கெங்கே சொத்து இருக்கோ அங்கேயே திட்டம் போட்டு இந்த நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. போக்குவரத்து நெரிசலில் நாங்கள் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.